Hi friends, welcome to our channel C R Love Sarva. இந்த வீடியோவில் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியில் எனக்கு இருந்த சிம்டம்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வந்து பீரியட்ஸ் டேட் வரத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு சிம்டம்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிம்டம்ஸ் பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, எனக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருந்ததுன்னு சொல்லி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்த சிம்டம் வந்து யூரின் யூரின் சிம்டம் தாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நைட்டு நான் யூரின் போயிட்டு தூங்கினேன்னா காலையில் தான் எழுந்து போவேன், எல்லாருமே அப்படி தான். பட் பார்த்தீங்கன்னா நான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு அடிக்கடி வந்து யூரின் வரும். ஒரு ரெண்டு மணிக்கு அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி அடிக்கடி வந்து எழுந்து போனேன். இது வந்து எனக்கு ஒரு சிம்டம் தான். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாடி வந்து எப்பயுமே ஹீட்டாகவே இருக்கும். எனக்கு ஏதோ ஃபீவர் வந்தால் உடம்பு எவ்வளோ டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி வந்து ஃபீல் ஆச்சு. உடம்பு எப்பயுமே ஹீட்டாக இருக்க மாதிரி இருந்தது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து தண்ணி தாகம் எடுக்கும். எவ்வளோ தான் நான் தண்ணி குடித்தாலுமே எனக்கு ஃபுல்ஃபில் ஆகாதுங்க. திரும்பவும் வந்து தாகம் எடுக்கும், திரும்பவும் போய் தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமும் எனக்கு இருந்தது. இவ்வளோ தண்ணி குடிச்சுமே வந்து என்னடா இது நம்ம உடம்பு ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணேன். பாத்ரூம் போகும்போதும் வந்து அந்த ப்ராப்ளம் இருந்தது. இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் தாங்க. நமக்கு வந்து கரு பதியும் போது இந்த சிம்டம் வந்து இருக்கும், எனக்கும் இருந்தது. கரு பதியும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ரௌன் கலரில் வந்து டிஸ்சார்ஜ் ஆச்சு. ஒரு ஃபோர் ட்ராப் வந்து இருக்கும், அதுவும் கட்டி கட்டியாக இருந்தது.
எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சிம்டம் வந்ததுங்க. அதுதாங்க தலை சுற்றுறது. தலை சுற்றுறதுனா மயக்கம் போட்டு கீழே விழுற அளவுலாம் இருக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் பார்த்திங்கன்னா வந்து அப்படியே மயக்கமாக இருக்கும், கிறுகிறுன்னு வருதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நார்மல் ஆகிடும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆச்சு. ஒயிட் கலர் இல்லை, ஆனால் எனக்கு எல்லோ கலரில் வந்து லைட் எல்லோ கலரில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆச்சு. அப்புறம் வேறு என்னன்னா உடம்பெல்லாம் வந்து பெயினாக இருக்குங்க. இப்போ அடிச்சு போட்ட மாதிரி ஒரு ஒரு பெயின் இருக்கும் உடம்பு. எந்த வேலை செய்யலைனாலுமே டயர்டாக இருக்கும் நம்மளுக்கு. வேலை செய்யணும்னு தோணும், ஆனால் எழுந்து செய்ய முடியாது என்னால், ரொம்ப டயர்டாக இருக்கும். நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டாலும் அப்படியே படுத்துருவேன், என்னால் முடியவே முடியாது சுத்தமாக, அவ்வளோ டயர்டாக இருந்தது உடம்பு. ஸ்டொமக் பெயின் ஸ்டொமக் பெயின் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷார்ப்பான ஒரு பெயின் வந்துட்டு போவாங்க. ரொம்ப தாங்க முடியாத வலிலாம் இல்லை, ஆனால் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நம்மளுக்கு வயிற்றுல வந்து ஒரு வலி வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண முடியும். என்னோடய ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பெயின் வந்து அடிக்கடி வந்துட்டு போச்சு. ஒரு ஷார்ப்பான ஒரு பெயின் வந்துட்டு போச்சு. நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம பீரியட் சிம்டமும் ப்ரெக்னென்சி சிம்டமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம அதை ஆழமாக கவனிச்சோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ ப்ரெக்னென்சி அப்போவும் நம்மளுக்கு வந்து வயிறு வலிக்கும், அதாவது நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிட்டோனாலும் வயிறு வலிக்கும், பீரியட்ஸ் அப்போவும் வயிறு வலிக்கும். ப்ரெக்னென்சி அப்போ வலிக்கிற வயிறு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு எனக்கு எப்படி இருந்ததுன்னா பின்னாடி முதுகுலேருந்து இடுப்பு ஃபுல்லாக சுற்றி வலிக்கிற மாதிரி இருந்தது. முதுகும் சேர்த்து வந்து வலிக்கிற மாதிரி இருந்தது. இது வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து இருக்கும். ஆனால் பீரியட்ஸ்னால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த கை கால் முன் முன் வயிறு ஃபுல்லாக வலிக்கும், இந்த மாதிரி வந்து இருக்கும் பெயின்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்தது. எதனாலலாம் வந்து எனக்கு பீரியட்ஸ் அப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கால் ரொம்ப வலிக்கும். அடி வயிறுலேருந்து ஃபுல்லாக லெஃப்ட் கால்லாம் ரொம்ப வலிக்கும். இதை வச்சு தான் நான் வந்து எப்பயுமே கண்டுபிடிப்பேன் நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆக போகுதுன்னு சொல்லி. ப்ரெக்னன்சி அப்போவும் வந்து இந்த பெயின் இருந்தது. லெஃப்ட் கால் வந்து வலிச்சுது, ஆனால் வயிறு வந்து வலிக்கலை. இடுப்பு இடுப்பு சைடில் பின்னாடி முதுகு இதெல்லாம் வந்து வலிச்சுது. இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலுமே பீரியட்ஸுக்கு வலிக்கிற மாதிரியே கால்லாம் வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சின்ன கன்ஃபியூஷன் இருந்தது. அப்புறம் முக்கியமான ஒரு சிம்டம் வந்து எனக்கு இருந்ததுங்க, மூட் ஸ்விங் தாங்க. செம்ம கோவம் வருங்க, எனக்கு கண்ட்ரோலே பண்ண முடியாது அந்த டைமில். இத்தனைக்கும் நான் ரொம்ப சாஃப்ட்டு, யார் மேலேயும் சீக்கிரமாக கோவப்பட மாட்டேன். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம்னாலும் அதை யோசிச்சுட்டே இருப்பேன். திரும்ப ரொம்ப கத்திடுவேன். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா சின்ன சின்னதாக திட்டிட்டாங்கன்னா திட்டிட்டாங்கன்னா கூட ரொம்ப கோவம் வரும், அழுதுருவேன் டக்குன்னு. ஏ அப்புறமா தான் யோசிப்பேன், இது ஒரு சின்ன விஷயம் தானே, இதுக்கு போய் நம்ம எதுக்கு அழுதோம் அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்துருக்கேன் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததான்னு சொல்லி. யாருமே வந்து எனக்கு சொல்லலை. பட் வந்து இந்த சிம்டம்ஸ் வந்து எனக்கு இருந்தது. என்னன்னா வயிற்றுல பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ துடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து எனக்கு இந்த ஃபீல் இருந்தது. இப்போ நம்ம யாருமே இல்லாத இடத்துல போய் நீங்கள் சைலண்ட்டாக உட்காந்து பாருங்களேன், உட்காந்து உங்களோட ஸ்டொமக்கை தொட்டு பாருங்களேன், அப்படியே வயிற்றுல ஏதோ தொட்டு பார்க்கலனாலும் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். வயிற்றுல வந்து ஏதோ துடிக்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் பட்டர்ஃப்ளைலாம் பறந்தா எப்படி கூசுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. வயிற்றுக்குள்ளே வந்து ஏதோ கூசுற மாதிரி இருந்தது. இந்த மாதிரிலாம் எனக்கு இருந்தது. நீங்களும் வந்து உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பிரெஸ்ட்டு தாங்க. பிரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பெயின் இருந்தது. அது எப்படின்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, வெயிட்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பெயின் இருந்தது. தொட்டாலே வலிக்கும். அதுவும் இல்லாமல் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது, எப்பவுமே இல்லாத மாதிரி. நம்மளுக்கு பீரியட்ஸ்லேயும் வந்து பிரெஸ்ட்டில் வந்து பெயின் தெரியும். ஆனால் வந்து அப்போ இருந்ததுக்கும் இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இருந்ததுக்கும் நார்மல் பீரியட்ஸில் இருந்ததுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து நம்மளால் வந்து உணர முடியும். அந்த டைமில் வந்து நமக்கு வந்து பெயின் இருக்கும், மற்றபடி எதுவும் தெரியாது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து தொட்டால் வலிக்கும், பெயின் இருக்கும், சென்சிட்டிவாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி வந்து ஃபீல் ஆகும். அந்த மாதிரி வந்து எனக்கு இருந்தது. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேருக்காவது இந்த ஒரு சிம்டம், நான் சொல்ல போகிற சிம்டம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒயிட் டிஸ்சார்ஜு கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னா நார்மலாக வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஓவலேஷன் ஆகிற டைமில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் வந்து ட்ரை ஆகிடும். அப்புறம் பீரியட்ஸ் ஆகிற டேட்டுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி இருக்கும். பட் வந்து நீங்கள் கன்சீவ் ஆகி ஆயிட்டீங்க அப்படின்னா ஓவலேஷன் ஆன டேட்லேருந்து நீங்கள் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுற டேட் வரையுமே உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். எனக்கும் இருந்தது. இதுவும் வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு ஒரு ரீசன் தான். ஆனால் எனக்கு ஒயிட் கலரில் இல்லை, லைட் எல்லோ கலரில் வந்து டிஸ்சார்ஜ் வந்து ஆகிட்டே இருந்தது. எனக்கு பீரியட்ஸ் மிஸ் ஆன அப்போது நான் செக் பண்ணும் போது ஃபெய்ட் லைன் வந்தது. ஸோ நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க, இந்த மாதிரி ஃபெய்ட் லைன் வந்தால் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃபெய்ட் லைன் பற்றி. அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலில் போய் பாருங்கள்.
உங்களுக்கு வந்து டவுட் வந்து கொஞ்சம் கிளியர் ஆகும். அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க முன்னாடியே வந்து இந்த வாமிட்டிங்லாம் இருக்கும், நாசியாக இருக்கும்னு சொல்லி. எனக்கு வந்து இது எதுவுமே வந்து சாப்பாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே வந்து தெரியவே இல்லைங்க. நல்லா நார்மலாக எப்பவுமே சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்டேன். எனக்கு இந்த வாமிட்டிங்கு அதெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே தெரியல பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும். எனக்கு இந்த வாமிட்டிங்னா வந்து ஒரு சிக்ஸ் செவன் வீக் மேலே வந்து காலையில் ப்ரெஷ் பண்ணும்போது கொஞ்சம் கொமட்டுற மாதிரி இருக்கும். அதுதான் அது வந்து எனக்கு செவன் எயிட் வீக் மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுவும் ஒரு three month four three month four month இருந்தது. அப்புறம் வந்து சரியாயிடுச்சு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எதுவுமே இல்லைனாலும் நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் பீரியட்ஸ் மிஸ் ஆகிடுச்சுன்னா கிட் செக் பண்ணி பாருங்கள். இந்த சிம்டம்ஸ்லாம் இல்லாமலும் நிறைய பேர் வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து ப்ரெக்னென்சி அப்போ எந்த ஒரு சிம்டம்ஸுமே தெரியாது. ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். நம்மளுக்கு சிம்டம்ஸே இல்லையே, ஒருவேளை நம்ம ப்ரெக்னென்ட் இல்லையோ அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து போட்டு உங்களை குழப்பிக்காதீங்க. ஹாப்பியாக இருங்க. பீரியட்ஸ் டேட் மிஸ் ஆகிடுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா பாசிட்டிவ் வரும். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you so much.